Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனெல்லாம் நிறைய வந்திருந்து பார்த்துடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் என்ன மீன், விலாங்கு மீன், தே தேலியா அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் நிறைய வச்சுருந்தாங்க. அது அடவை மீன் இருக்குது, பூ மீன், கண்ணங்குளிச்சாலை, சிப்பி சிப்பி தீந்தாச்சு பார்த்துடுங்க. ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் இது மாதிரி ரொம்ப சின்னதாக வச்சிட்ருக்காங்க. இவங்க கொத்தோடு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கொத்தோடு வச்சிட்ருக்காங்க. இதுவும் நூறு அண்ணா இருநூறுபா அப்படி சொன்னாங்க. இல்லை ஒரு கொத்து அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து தேடு மீன் இருக்குது, அப்புறம் பூலா மீன். பூலா மீனுமே வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நிறைய நிறைய சைஸில் இருக்குது, கலர் கலராக லைன் லைனாக எல்லாமே பூலாவும் பூலாவை சேர்ந்தவங்களும் அக்கா தங்கச்சி எல்லாருமா தான் இருக்காங்க. நம்மளும் அது பார்த்து வாங்கலாம். விலையுமே கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்களுமே தேடு மீன் வச்சுருக்காங்க. தேடுன்னு தான் சொல்லுவாங்க. இதை உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. எப்போவுமே இது வராது, சில நேரம்தான் வரும். பாறை மீன், இறால், பாறை வெட்டி வச்சுருக்காங்க. இது மாதிரி நல்ல மீன்களுமே வாங்கலாம். நம்ம பைசாக்கு ஏற்ற மாதிரி உள்ள சின்ன மீன், கொஞ்சம் விலை குறைஞ்ச மீன் அப்படி எல்லாமே வரும். பார்த்தீங்களா, தேடு, தேளி, அது இதுன்னு பூலா, இதெல்லாமே கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. சூரதுண்டு போட்டு வச்சுருக்காங்க. நெத்தலி இருக்குது, சாலை, இறால், இறால் ரெண்டு சைஸுமே இருக்குது. கூடுதலாக எல்லாருமே ரெண்டு சைஸு இறாலும் வச்சுருக்காங்க. அந்த வெள்ளையாக இருக்கிறது வளர்ப்பு இறால் பார்த்துடுங்க. அவங்க ஃபார்ம் ஃபார்ம் எல்லாம் வச்சு வளர்ப்பாங்க இல்லையா, அது. சோப்பு இருக்கிறது கடல் இறால். அது விலை கொஞ்சம் குறவு தான், ஆனால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படி தான் சொன்னாங்க. பாருங்கள், இவங்களும் இறாலை கூறு வச்சுருக்காங்க. இது ஒரு கூறு வந்து நூறுரூபா தான். ஏன்னா இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. அப்புறமா சாலை, சாலை இது ஐம்பது ரூபாய் தான். சில நேரம் ரொம்ப சின்ன சைஸு சாலை தான் வருது பார்த்துடுங்க. சில நேரம் கொஞ்சம் பெரிய சைஸு சாலையும் வருது. இது மாதிரி நம்ம ஒரு கூறு வாங்குறப்ப ரெண்டு மூணு போட்டு தருவாங்க. நம்ம தான் போட்டு கேட்டு வாங்கணும். அவங்கள்ட்ட வழக்காடி கொஞ்சம் கூட போடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வாங்கணும் பார்த்துடுங்க. இப்போ இந்த பனி சீசன் ஆனதுனால எல்லாருக்கும் காய்ச்சல், சளி, மூக்கொழுவல் எல்லாமே தான் இருக்குது. தொண்டை கர கர கரன்னு இருக்குது பார்த்துடுங்க. வெளியே வர முடியலை, அவ்வளவுக்கு பனி. உங்கள் இடத்துலையும் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லா இடத்துலையும் இப்போ சீசன் வந்து நல்லாவே இல்லை. இந்த சீசன் அப்படியே இருக்குது. வீட்டில் எல்லாருக்கும் ஒரே காய்ச்சல் பார்த்துடுங்க. இது வந்து இறாலு கூறு போட்டு தான் வச்சுருக்காங்க. நூறுரூபா கூறு நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் இதில் ஒரு பாட்டிக்கு ஐம்பது ரூபாய்க்குமே ஷேர் பண்ணி கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஷேர் பண்ணப்போ கொஞ்சம் கூட தானே தருவாங்க. பெரிய சைஸு சூறை வச்சுருக்காங்க.
அந்த சூரை மீன் கொஞ்சம் மற்ற பெரிய மீனோட கம்பேர் பண்ண நேரம் கொஞ்சம் விலை குறவாக இருக்குது. இங்கே கிளாத்தி மீன் இருக்குது, பெரிய துண்டு மீன் அவனே வெட்டி கொடுக்குறான் பாருங்க. இது மாதிரி நம்ம வாங்கினோன்னா ஒரு சிலர் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. வெட்டினா முழுசாக இல்லை, ஒரு கொஞ்சமாக இருந்தேன்னா அவங்க வெட்டி தந்துடுவாங்க. பெரிய மீனாக வாங்கி முழுசாக வாங்கினேன், முழு முள்ளந்தலையை வாங்கினேன்னா எல்லாம் வெட்டுவங்கள்ட்ட கொடுத்து தான் வாங்கணும். முள்ளந்தலையை வெட்டுறதுக்கும் முப்பது ரூபாயாவது கொடுக்கணும் பார்த்துடுங்க. இங்கே எல்லாமே கூடுதலாக இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி தான் ஒரு மீனுக்கு. ரொம்ப இன்னும் சொல்லதுக்கு இல்லை பார்த்துடுங்க. இப்போ எல்லாமே விலைவாசி தானே, அவங்களுக்கும் வேணும் இல்லையா? என்ன இந்த துண்டு மீன், இந்த துண்டு மீனெல்லாம் கொஞ்சம் எல்லாம் வாங்கினா சின்ன துண்டாட்டம் அவங்களே போட்டு தந்துடுவாங்க, அவங்களே அதை வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு ஈஸி வீட்டில் கொண்டு போய் கழுவணுன்னா பார்த்துடுங்க. அது மாதிரி எல்லாம் செய்வாங்க. எல்லாருமே அந்த துண்டை கொஞ்சம் வெட்டி எடுத்து தந்துடுவேன்னு பார்த்துடுங்க. பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது இல்லையா? இது அந்த நெய் மீன் இல்லை, ஒரு வெரைட்டியாக இல்லை ஒரு நெய் மீன் தானா வச்சுருக்காங்க. இதில் நம்ம எவ்வளோக்கு வேணுமோ கேட்டால் அதுலேருந்து வெட்டி தருவாங்க. இந்த அண்ணாவுமே துண்டு மீன் தான். இது வந்து குழுக்கார துண்டு தான். எப்போவுமே இவர் அப்படி தான் வச்சிட்ருப்பார், விற்றுருவார் சீக்கிரம். கோழியாமரல் இருக்குது, சின்ன இரால். இந்த சின்ன இறாலுக்கு வேறு பேர் உண்டுன்னு தான் சொல்லி சின்ன உங்கள் ஊரில் அதுக்கு வேறு பேர் என்னது இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, விலையுமே கம்மி. இந்த கூரெல்லாம் ஐம்பது ரூபாய் தான். ஆனால் இதை இருந்து உடச்சி எடுக்கிறது தான் பாடு பார்த்துடுங்க. சில இடத்துல அவங்களே சும்மா உட்காந்துருக்க நேரம் உடச்சி வைக்காங்க. ஆனால் அதுக்கு விலை கூடுதல், கொஞ்சோண்டு தான் நூறுரூபாய்க்கு தருவாங்க உடச்சது. நம்ம உடச்சி எடுத்தோன்னா கொஞ்சம் கூட கிடைக்கும். இதுவும் பாறை, சாலை, சூரை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இப்போ கீரை மீனும் சீசனாக தான் இருக்குது. கொஞ்சம் அப்பப்போ வருது, டெய்லி வராட்டாலும் அப்பப்போ வருது. இவங்களும் இறால், கனவா, நண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். நெத்தலி இருக்குது, சாலை இருக்குது, அயல் இருக்குது, கனங்குடி சாலை இப்படின்னு நிறைய மீன் வச்சுருக்காங்க. எது வேணும்னாலும் நம்ம இவங்கள்ட்ட கிலோ போட்டு வாங்கிடலாம். கிலோ கணக்கில் தருவாங்க இதெல்லாம். ஆனால் விருந்துக்காரன் வந்திருக்குன்னு ரெண்டு மூணு கிலோ சேர்த்து வாங்கினா கொஞ்சம் விலை குறைச்சி தருவாங்க. பாருங்கள், நான் காலையில் போனது ஆளுங்க எல்லாம் வர ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் பரவாயில்லாமல் ஆளுகளும் வந்திருக்கு. இனி ஒரு பதினோரு மணிக்கு போல் பார்த்தீங்கன்னா கடையில் நிறைஞ்சி தான் ஆளுகளாட்டம் நிற்கும். மற்ற நேரங்கள்லாம் கொஞ்சம் இப்போ இது காலையில் பார்த்தீங்களா, மீனுமே ஒரு பத்தரை பத்து மணிக்கெல்லாம் தான் நிறைய வந்து இறங்கிட்டே இருக்கும். ஆட்டோவில் கொண்டு வருவாங்க, டெம்போவில் கொண்டு வருவாங்க. வேறு வெளியூரில் எல்லாம் போய் மீன் வாங்கிட்டு வர்றது பார்த்தீங்களா. ஆனால் இப்போ கொஞ்சம் மீனெல்லாம் விலை தான் அப்படி அங்கேயுமே விலை மீன் கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மண்டே மார்க்கெட்டில் கம்மியெல்லாம் இருக்காதுங்க. மீன் யூஸ்வலாகவே நிறைய இருக்கும். நிறைய இருக்குன்னா நிறைய ஸ்டால் இருக்குது. நீங்களே பார்க்குறீங்கல்ல, நான் ஒரு நாள் போடுறது ஒரு சைடு தான், இது ரைட் சைடு, இன்னொரு நாள் போடுறது இன்னொரு சைடாக இருக்கும். அந்த மாதிரி தான் போடுவேன் வீடியோவில், அதை அவங்கள எடுக்க முடியும்.
பாருங்கள், இவங்களுமே சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. நெத்தலி, சாலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நமக்கு பார்த்து வாங்கலாம் பார்த்துடுங்க. நம்ம சின்ன மீன் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. இரால் இருக்குது, இரால் நல்லா சூப்பராக இருக்குது இவங்கள்ட்ட. இவங்களும் கூறு வச்சுருக்காங்க. அயலை, கண்ணங்குழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நம்ம காசுக்கு ஏத்தாப்புல வாங்கிடலாம் பார்த்துடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது இவங்கள்ட்ட மீன் எல்லாம். இவங்க டெய்லி போய் எடுத்துகிட்டு வரவங்க தான். நமக்கு தெரியும் எந்த எந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தாலே நமக்கு தெரியும். அரளம்மா மட்டும் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பாறை மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த துண்டுமே நம்ம பார்த்து வாங்கலாம். இவங்க மாதிரி செல்வியம்மா பெரிய பெரிய மீன் தான் கொண்டு வச்சு வெட்டுவாங்க. இவங்க அந்த செல்வண்ணா தான் வெட்டி பிளந்து கீறி கொடுப்பாங்க. அப்புறம் சின்ன துண்டாக்கி விற்கிறது இவங்க. அந்த சின்ன துண்டை இவங்களே வெட்டி நமக்கு தந்துடுவாங்க. கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை பார்த்துடுங்க. இந்த மாதிரி துண்டு வாங்கினா அதுதான் நம்மளுக்கு லாபமாக இருக்கும். பெரிய ஒரு நெய் மீனை வெட்டி வச்சுருக்காங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தருவாங்க நமக்கு. இதெல்லாம் சூண்டையில் பிடிக்கிறது போல் சில நேரம் சூண்டையோடு தான் இருக்கும். கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும் அதை. இந்த மாதிரி நல்ல மீன் வாங்கணுன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்தால் பார்த்து வாங்கிடலாம் பார்த்துடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வெரைட்டியாக நமக்கு நமக்கு என்ன மீன் பிடிக்குதோ, நமக்கு காசு தக்கன உள்ள என்ன மீனுனாலும் வாங்கிடலாம். வெலை மீனெல்லாம் கொஞ்சம் விலையாக இருக்கும், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெலை மீன் வாங்கினாலும் அங்கன்ட்ட கொடுத்து நம்ம வெட்டி வாங்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் இந்த இப்போ வரைக்கும் நான் தான் சின்ன சின்ன மீன் எல்லாம் போட்டு கழுவிட்டு கிடப்பேன் பார்த்துக்கிடுங்க. இந்த கத்திரிக்கோலும் கத்தியும் பெரிய கத்தியும் மாட்டு வச்சுருப்பேன். நானும் ரெண்டு மூணு கத்தி எல்லாம் வச்சுருக்கேன். எங்களுக்கு அது கொஞ்சம் பழகிட்டு பார்த்துடுங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே மீன் கழுவுறது பார்த்தீங்களா. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் மண்டே மார்க்கெட்டுக்கு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.